அக்கா ஏய் கொடுத்தா ஏய் ஆமா ஏய் ஆமாம் ஏய் ஏய் பாத்து ஏய் கேட்டா என்னன்னு சொல்லும்?
அந்த மாங்கனி வாங்கி எனக்கு கொடுத்துனா நான் சாப்பிட்ட பிறகு பத்து மாதம் ஒரு குழந்தை இருக்கும். அதுக்கு வாய் வந்து காலத்துல அக்கத்தோட வாசல் போய் உட்காந்துருந்துனா என் குழந்தை இந்த மாதிரி பெரியவர் பார்த்து என் பிள்ளை பார்த்து கேட்பாரு, இது யாரு பாரு கேட்டா பெருமையா சொல்லுமே, இது யாரும் இல்ல எங்க சித்தி, எங்க சித்தி, எங்க சித்தி, எங்க சித்தி அப்படின்னு என் குழந்தை சொல்லுமே.
ஏய் சித்தி சித்தி ஆமா சித்தின்னு சொல்லுமா.
ஆமா, ரொம்ப நாள் ஆகி
ஏண்டா
அம்மா
பேசுறான் வாயில.
ஓ
சொல்லிட்டாங்களா?
அக்கா குழந்தை உன்னை பார்த்து.
அதாவது அக்கா குழந்தை உன்னை பார்த்து
ம்
பாத்து ஏய்
அழகா என்ன பண்ணும், தெரு வீதியே வரும் அந்த குழந்தை.
தெருவிதியா வரும்.
வந்ததுன்னா
யாராவது பெரியவங்க பார்த்து குழந்தை அதோ போறது யாரான்னு கேட்டா அதுதான் எங்க சுத்தி சுத்தி சுத்தி.
ஏய் ஏய் கேட்டா டேய் சுத்தியாடா?
சூத்தி
இல்லம்மா
ஆ
சூத்தி
சுத்தி சுத்தி.
டேய் சித்தி அது விட்டுட்டு சூத்தி.
நாங்க சொன்னது கூட யாருங்க கேட்காதம்மா, நீ சொன்னதுதான் சொல்றது.
அக்கா அதே போல அந்த மாங்கனியே பெருமையா எனக்கு வாங்கி கொடுத்தா.
பெரிய
அக்கா குழந்தை இல்லாத காரணத்தால் தானே என்ன திருமணம் செய்து கொண்டு வந்தீங்க?
என்னம்மா சத்தியமா சொல்றேன், தூங்குற பசங்க மேல உதவ சொல்றேன், குழந்தைல கட்டி வரணுமா?
ஏய் ஆமா ஏய் ஏய் இருக்குது.
இவ்வளோ பணம் கிடக்குது, இவ்வளோ செல்வம் கிடக்குது, யாராவது ஒரு பெண்ணு கொண்டாந்து கட்டி வச்சா அவன்
ஆமா
சக்கால் போறானு
சக்காத்தார சண்டை வைக்க போறான்னு அதில் தான் உனக்கு கிடையாதுமா, குழந்தைல உனக்கு கிடையாதுமா.
ஏய் அக்கா அதே போல அந்த மாங்கனி எனக்கு வாங்கி கொடுத்தா பத்து மாதம் சென்ற பிறகு எனக்கு ஒரு குழந்தை பிறக்கும்.
பிறகும்
அந்த வீதியா நீங்க வந்தீங்கன்னா அதை வறுத்து யாருன்னு கேட்டா அவங்க தான் எங்க பெரியம்மா, எங்க பெரியம்மா அப்படின்னு சொல்லும்.
அதுல வராங்க பாரு, அவங்க தான் எங்க பொறிமாவு, அவங்க தான் எங்க பொறிமாவு, அவங்க தான் எங்க பொறிமாவு.
மேல மேல காட்டு, நான் பார்த்துக்கிறேன்.
என்ன
என் மேல காட்டு. இவ குழந்தை வந்து என்ன பெரியமானு கூப்பிடுதுன்னு
பெரியம்மாப்பா.
ஆ ஆ
நான் பார்த்துக்கின்னு இருக்கணுமா?
ஏமா பார்க்கவே பார்க்காத.
இவ்வளோ நாள்
இப்படி வாய் கொடுக்க முடியாதா?
யார் கட்டி?
முடியாதுக்கா.
பொண்ணு சொல்ற கதையை கேட்டியா?
என்னம்மா என்னம்மா?
என்ன
இதுக்கு வேப்பிலையா வேலைக்கு ஒரு மாப்பிள்ளை கேட்கறான்.
ஆமா
போதும் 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 வாய் மூடியே. ஊம்பாய்ச்சி தெரியாதா?
ஆமா,
சிறுகிதா சிறுகிதா இந்த தெருவுல, சிறுகு போட்டு தள்ளிதா அந்த தெருவுல.
அந்த அம்மா கதை உனக்கு தெரியாதம்மா.
சின்னைக்கு தேள் கொட்டிச்சான், அம்மானுக்கு தங்க மரத்துல நறுக்கி அடிச்சான்.
கதகார கல்யாணி கதவுக்கு ரெண்டாணி ஓட்ட குந்தாணி ஓடி ஓடி ஆடி.
யாரு?
சித்தப்பா,
என்னடி
என்னம்மா கதை தெரியாதா?
என்னடா கதை
தஞ்சாவூர் கேட்டா
கேட்டா
இவ கதை தெரியுமா? இவ தஞ்சாவூர் கேட்டா
கேட்டா?
ஏமா அந்த அம்மா கதை தெரியுமா உனக்கு? தெரியாது உனக்கு.
டேய் அவங்க
எப்படா?
தச்சு தாப்பாளா
ஆமா
தரையில போட்டு தேய்ப்பாளா.
ஆம்பளங்க வெத்தலை அடி பொடி பொத்தலை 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 அடி பட்டி உண்பா ஐயா.
நீதாண்டியே நீதாண்டியே.
டேய் டேய் டேய்
ஏண்டா
இது குடுறா.
டேய்
ஏய், இது
ஏண்டி அடி டவுன் பஸ், அடி கூட்டு ரோடு, அடி சவுத் தோப்பு, அடி வேல்கத்த தோப்பு, அடி கரும்பு தோப்பு, தோப்பு தோப்பா போயிட்டு நீ தாசிரியே
என்ன அடிக்கலாமா? அங்க போனவளே, அடி இங்க போனவளே,
தோப்பு தோப்புக்கு போறவங்களுக்கு அந்த புத்தி இருக்கும்.
போகாதோன்னு சொல்லுவாங்க அவங்க.
பொம்பளைங்க வந்து எவன் ஒருத்தி தப்பு செய்யறாலும் தோப்புக்கு போறவங்களுக்கு தான் அந்த புத்தி இருக்கும். நான் என்ன சொன்னேன்?
இல்ல நீ போவாதோ அவங்க சொல்லுவாங்கன்னு நான் தெரியாது எனக்கு.
நான் போய்க்கிறேன்னா நான் போய்க்கிறேன்னா
என்ன தெரியும்?
அம்மா அங்கே தான்மா போய்க்கிறாங்க.
எங்கம்மா?
ரயில்வே கேட்டாண்டா தெரியாது.
ஆமா, என்னத்துக்கு இந்த ரயில்ல கொட்டிக்கினே போது அதில் பொறுத்து போய்க்கிறேன்னா?
ஓட்டிக்கிட்டு பார்த்து இல்லைம்மா, ரயிலில் ஏறிக்கிட்டு.
ஆ, நேற்று வந்த மொட்டை சிரிக்கி, நான் பார்த்து வந்த மொட்டை சிரிக்கி, நான்
ஆ
எதுக்கு போறாங்க?
கொண்ட
ஏய்
அவன் சொல்றான் என்ன மாதிரி.
அதாம்மா.
கையேந்தின்னு கூட போகலாம்.
ஆமா, திருடக்கூடாது, அள்ளக்கூடாது.
நல்லா புரிஞ்சுக்கோ. நீ நீ தட்டின பாரு, இது மாதிரி கையேந்தின்னு கூட போகலாம்.
ஆ போலாம்.
ஆனா திருடக்கூடாது, அள்ளக்கூடாது, தவறா போகக்கூடாது.
ஆ ஆ ஆமா, போய் போய் சொல்லக்கூடாது, போய் சொல்லக்கூடாது.
நான் கையேந்திக்கிட்டே தான் போறேன்.
அம்மா
நானா அஞ்சு
ஏண்டி
என்ன பார்த்து வேசின்றாலே நான் எங்கனா ஒரு பக்கம் ஒதுங்கி இருப்பேனா?
ஆ
ஆமா, பழைய இருப்பியா?
யாருன்னா பார்த்து பல்ல காட்டியிருப்பேனா? ஏண்டா என்ன பார்த்து தாசின்னு சொல்றாரு?
ஆ அதானே அதானே.
நான் தாசியா? நானு நான் தாசியான்னு கேக்குறேன்.
சரி,
வாங்கி கொடுக்க முடியாதா?
முடியாது ஐயா.
மரத்தை மொழி விட்டு கட்டி கட்டி விட்டு ஒன்பது கட்டு போட்டுதான், ஒரு கட்டு போட்டுதான் பிச்சு விடா.
ஏய் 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 ஏய்
டேய், ஒன்பது கட்டு போட்டது என்னது?
ஒன்பது கேட்டு போறது அது.
சொச்சப்ப கச்ச
டேய், ஒன்பது கட்டு போட்டது மரம்,
மரம் மரம் மரம்
மோருமா?
ஒரு கட்டு போட்டது தொடப்பம்.
ஆ
தொடப்போம்.
தொடப்பத்தையும்
ஆ
ஆ போய்விட்டு பலார் பலார் விழும் கட்டிடுவேன்.
மரத்தை மொழி விடுவேன். மொழி விட்டாதான் நல்லா பலால் பலால் விடும். தொடப்பு கட்டியை கட்டிடுவேன். தொடப்பு கட்டியை பிச்சு விடு.
ஏண்டி?
நீ ஒரு அடி அடிக்கிறது ஒண்ணுதான், நீ என்ன பத்து அடி அடி, நீ என்ன பத்து அடி அடிக்கிறது ஒண்ணுதான், நான் ஒரு அடி அடிக்கிறது ஒண்ணு தட்டி உன்ன.
ஏய் ஏய் ஆமா ஒண்ணுதான். ஏண்டி நான் பத்து அடியாச்சால உனக்கு உறங்கி பார்த்து இல்ல, ஒரு அடியாச்சால உறங்கி பார்த்து இல்ல.
ஆ எதுனாதான் இருந்தா தானே.
அவன் ஜென்மத்துல ஏதாவது இருந்தா தானே. ஏண்டி அவளுக்கு சூடுக்குதா, சொன்னுக்குதா, வெக்கங்குதா, நாணுங்குதா?
ம் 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 அம்மா எல்லாத்தையும் விட்டு தானே வந்துட்டுக்கிறோம் நம்ம எல்லாம் ஊர் மேல.
ஒண்ணுமே கிடையாது. ஆ நம்ம நாங்க அப்ப நானும் விட்டுதான் இருக்கணுமா? ஏண்டா ஊர் மேலதான் போய்க்கிறேன் நானு.
என்ன போய் ஏண்டான்னு கேட்குறீங்க?
எனக்கு ஏய், எனக்கு சூடு சொர்ண எல்லாம் இருக்கிறதுனால தாண்டி உன்னை வச்சுக்கிட்டு பேசிக்கிறேன்.
சூடு சொன்னுக்குதாடியே. ஏய் யாரு முடியாதுடியே.
மரியாதை நீ வாங்கி கொடுக்க முடியுதா?
ஏமா?